வணக்கம், நான் Subaveerapandian. The collected works of Mahatma Gandhi என்னும் தொகுப்பு பல தொகுதிகளை உள்ளடக்கியது. அந்த தொகுப்பில் அவருடைய வாழ்க்கை வரலாறு, சிந்தனைகள், உரைகள், எழுத்துகள் என எல்லாம் அடங்கியிருக்கின்றன. அந்த தொகுப்பினுடைய 19வது தொகுதியில் காந்தியார் ஒரு அதிர்ச்சியான செய்தியை நமக்கு சொல்கிறார். அவர் பள்ளி மாணவனாக இருந்தபோது அவர் வீட்டில் பணியாற்றிய தூய்மை பணியாளர் உகா என்பவரை எந்த விதத்திலும் தவறியும் மறந்தும் தொட்டுவிடக்கூடாது என்பதில் வீட்டில் இருப்பவர்கள் கவனமாக இருப்பார். ஆனால் நான் பள்ளிக்கு சென்றபோது அங்கே தீண்டத்தகாதவர்கள் என்று சொல்லப்படுகிற என் நண்பர்களை நான் தீண்டி இருக்கிறேன். அதை நான் வீட்டில் வந்து சொல்லியும் இருக்கிறேன். அதற்கு என் தாயார் உடனடியான ஒரு மாற்று வழியை சொல்லிக் கொடுத்தார். அது அதைவிட கொடூரமாக இருந்தது. அவர் என்ன சொன்னார் என்றால், தப்பித்தவறி நீ யாராவது ஒரு தீண்டத்தகாத மாணவனை தொட்டுவிட்டால் உடனடியாக இன்னொரு முசல்மான் பையனை தொடு போதும். அதாவது இஸ்லாமியர்களையும் அந்த சமூகம் அப்படித்தான் நடத்தி இருக்கிறது. அதை காந்தியார் எழுதுகிறார், a second polluting touch would cancel the first contamination என்பது அவர்கள் எண்ணமாக இருக்கிறது. இரண்டு பேரையும் மனிதர்களாக அந்த சமூகம் நடத்தவில்லை என்கிறார்.